யோக பலத்தை அதிகமாக பெறக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு, தடைகள் பரிபூர்ண நிவர்த்தி, எடுத்த காரியத்தில் ஜெயம், ஏற்றமும் நம்பிக்கையும் ஏற்படுவது ரிஷபராசிக்காரர்களுக்கு காணப்படும். சனிக்கிழமையில் கண்டிப்பாக சிவன் வழிபாடு நன்மையும் சந்தோஷத்தையும் தரும். அடிவயிறு கழிவு பாதையில் மட்டும் சிறிது கவனம். ப்ரமோஷன் தடைகள் அதிகமாக தீர்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷபம். தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு மேன்மை அடைந்தாலும் அவர்களுடைய தேக ஆரோக்கியத்தில் சிறிது கவனம். அசையாமசைய பொருள் சேர்க்கை ஆனந்தத்தை ஏற்படுத்தி தரும். பழைய கடன்கள் பைசல் ஆகிறது கண்கூடாக பார்க்கலாம். மன அழுத்தம் நிச்சயமாக தீரக்கூடிய காலகட்டம். முதலீடுகளுக்கு குறைவு இருக்காது. எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் நடைபெறக்கூடிய அனுகூலங்கள் மிகப்பெரிய ஏற்றத்தை ஏற்படுத்தும். வாழ்க்கையில் காணப்பட்டிருந்த பலவிதமான கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படுவது பெரிய அளவுக்கு அனுகூலத்தையும் நம்பிக்கையும் தரும். தொழில் ரீதியாக இருந்த சிக்கல் படிப்படியாக தீர்வது கண்கூடாக பார்க்கலாம். உத்தியோகத்தில் நம்பிக்கை அனுகூலங்கள் காணப்படும். அடிமை தொழிலிருந்து தனிப்பட்ட தொழில் தொடங்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும்.